வணக்கம். தலைப்புச் செய்திகள். தேசிய முன்னணியின் உறுப்பு கட்சிகளுக்கு வயதானாலும் அக்கட்சிகள் எப்போதும் சோரம் போகவில்லை. அக்கட்சிகள் நிச்சயம் மீண்டும் எழுச்சி பெறும் என்று மஇகாவின் 78வது ஆண்டு கூட்டத்தை தொடக்கி வைத்த பின்னர் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜஹித் ஹமிடி நம்பிக்கை தெரிவித்தார். தேசிய முன்னணிக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வரும் மஇகா, மசீச தோழமை கட்சிகளுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று துணை பிரதமர் தெரிவித்தார். மஇகாவின் புதிய தலைமையகத்தின் மாதிரி கட்டடத்தை தேசிய முன்னணியின் தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ ஜஹித் ஹமிடி திறந்து வைத்து சிறப்பித்தார். மஇகா தலைமையகம், MIED தலைமையகம், ஹோட்டல், அடுக்குமாடி குடியிருப்பு என 3 கட்டடங்களாக இப்புதிய தலைமையகம் அழகாக கட்டப்பட உள்ளது. முன்னதாக அவரை தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரனும் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணனும் வரவேற்றார்கள். நாட்டில் உள்ள இந்திய சமுதாயத்தின் குரலாக மஇகா தொடர்ந்து எதிரொலிக்கும் என்று மஇகாவின் தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். ஹலால் சான்றிதழ், 3R விவகாரம், மெட்ரிகுலேஷன் கல்வி வாய்ப்பு, தேசிய கல்வி முறை, தாய்மொழி பள்ளிகள், சொஸ்மா சட்டம் என அனைத்து விவகாரங்களுக்கும் மஇகா தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை மஇகா தொடர்ந்து போராடும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது என்று டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். வரும் 16வது பொதுத் தேர்தலில் மாநிலத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றுவதில் பாஸ் கட்சி வெற்றி பெற்றால் கெந்திங் மலையில் உள்ள தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய சூதாட்ட விடுதி உட்பட சூதாட்ட வளாகத்தை மூடுவதற்கு பஹாங் பாஸ் தயாராக உள்ளது. பஹாங் பாஸ் கட்சியின் துணை ஆணையர் டத்து அண்டானா ராபு இதனை தெரிவித்தார். கிளாந்தான், தெலங்கானு, கெடா, பர்லிஸ் ஆகிய மாநிலங்கள் ஏற்கனவே இத்தகைய நடவடிக்கைகளை செயல்படுத்தியுள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். 140 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டின் நிதியமைச்சர் பொறுப்புமிக்க பதவியில் அமர்ந்து கொண்டு அடிப்படை ஆதாரமே இல்லாமல் பொது மேடையில், அதுவும் தொழில் முனைவோர்கள், அதுவும் கோவை மாநகர தொழில் முனைவோர்கள் கூட்டத்தில் ஒரு புள்ளி விபர மோசடியை நிகழ்த்தியிருப்பதை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இன்று புதுடில்லியில் ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் தொண்டர்களுடன் பேசிய அந்த மாநில முதல்வர் கெஜ்ரிவால் இன்னும் 2 நாள்களில் பதவி விலக உள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்கள் கூட்டம் கூடி ஆலோசித்து புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். துணை முதல்வராக உள்ள மணீஷ் சிசோடியாவும் தமது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக கெஜ்ரிவால் கூறியுள்ளார்.
மும்பையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட விமானத்தில் உணவு, தண்ணீர் கூட வழங்காததால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். மும்பையிலிருந்து கட்டார் செல்லவிருந்த இண்டிகோ விமானத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை அடுத்து விமானம் தாமதமாகவே புறப்பட்டது. இதற்கிடையே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணிகள் அனைவரும் சுமார் 5 மணி நேரமாக விமானத்துக்குள்ளாகவே காத்திருந்த நிலை ஏற்பட்டது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் தீப்பற்றிய டெஸ்லா கனரக வாகனத்தை அணைக்க 190,000 லிட்டர் தண்ணி தேவைப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. வாகன மின்கலன்களின் சூட்டை தீயணைப்பாளர்கள் தணித்தனர். சம்பவம் நிகழ்ந்த வட்டாரத்தில் தீ பரவுவதை தடுக்கும் ரசாயனங்களை விமானம் வழி தீயணைப்பாளர்கள் பயன்படுத்தினர். தீயணைப்பு பணிகளை மேற்கொள்ள நெடுஞ்சாலை 15 மணி நேரத்துக்கு மூடப்பட்டது. வெளிநாடுகளிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க இலங்கை அரசு முடிவு செய்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கடுமையான தடையை நீக்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வரும் அக்டோபர் மாதம் முதல் தேதியிலிருந்து 3 கட்டங்களாக இந்த தடை தளர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் இவ்வாண்டின் தீபாவளி ஒளியூட்டு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக தொடங்கியது. லிட்டில் இந்தியாவில் உள்ள பர்ச் ரோடில் இந்த நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மூத்த அமைச்சர் தியோ சீ ஹியனும் அவருடன் வர்த்தக தொழில் துணை அமைச்சர் அல்வின் டானும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சசிகுமார் நடித்துள்ள நந்தன் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அயோத்தி, கருடன் என அடுத்தடுத்து 2 வெற்றிகளை கொடுத்துள்ள சசிகுமார் நடிப்பில் விரைவில் வெளிவரவிருக்கின்றது நந்தன் திரைப்படம். எளிய மனிதர்களையும் அவர்களின் வாழ்வியலையும் அவர்கள் மீது செலுத்தப்படும் அதிகாரம் குறித்தும் படம் பேசும் என்பதை காட்சிகள் உணர்த்துகின்றன. இங்கிலாந்து பிரீமியர் லீக் கிண்ண கால்பந்து போட்டியில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் வெற்றி பெற்றனர். எஸ்டி மேரி அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் சவுதம்ப்டன் அணியை சந்தித்து விளையாடினர். இதில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் 3-0 என்ற கோல் கணக்கில் சவுதம்ப்டன் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.